ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் குரு கதி பலன்கள் தான் அதான் பயிற்சி சொல்லுவாங்க வக்ரம் சொல்லுவாங்க ஒரு வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான் ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் அந்த சுழற்சி வந்து சுயண்டி இருக்கும்போது சில காலதாமதங்கள் இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம் அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவுடனே ஓடுறாங்க அப்போது முதல்ல ஓடின்னு இருப்பார் அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது முன்னாடி வருவாங்க கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சிருவார் வெற்றி கோட்டை கலந்துருவார் இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி இந்த ஒன்பது கிரகங்களும் சரி மண்டலத்தில் சுழற்சியில் தான் இருக்குது நாம் உட்பட பூமியும் சோழிங்குறது தான் இருக்குது அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னாடிக்கு போயிடுறாங்களே இல்லையா அந்த மாதிரி தான் இந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகரத்தில் குறிக்குது இதுதான் எல்லாேருக்கும் புரிஞ்சுக்கணுக்காக தான் அவங்களை சொல்ல விளக்கமாக சொல்கிறேன் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும் அதனால தான் இந்த மாதிரி பழங்கள் கொடுக்குறோம் அப்போது இது வரைக்கும் குரு பயிற்சியான பழங்களோட விட இப்போது குரு வக்ரகதியான பலன்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் அடையும் இப்போது ரிஷபராசிலேருந்து குரு பயிற்சி பலங்கள் நடந்துட்டு வந்துன்ட்ருக்கு இப்போ இந்த குரு வக்ரகதிகள் அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும் மேசராசியில் குரு இருக்குது அதனுடைய பார்வை பிற டாசுக்கிலான சிம்மம் துலாம் தனுசு இந்த மூணு பார்வையும் படுது அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பழம் சொல்ல போகிறோம் இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது நடக்க நடக்கப்போகுது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பொதுப்பழங்கள் பார்க்கும்போது மேசராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பக்க வீட்டில் தான் இருந்தார் சுக்கரன் வீட்டில் இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார் நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாக சேர்ப்பாங்க அப்போ அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்தவுடனே இந்த வக்கரகதி ஆனவுடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும் இந்த நிலச்சரிவுகள் வெள்ளம் அப்புறம் வந்து பூமி நடுக்கம் நிலநடுக்கம் சொல்கிறீங்களா இதெல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமி காரகன் அந்த மங்கள காரகன் கூட சொல்லலாம் அந்த செவ்வாயை பூமி காரகனும் சொல்லலாம் அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு அப்போ சுபகிரங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் குறையும் இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இயற்கை சீட்டங்கள் இப்போ அதிகமாக இருக்கு இல்லையா அதெல்லாம் வந்து குறையக்கூடியது குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும் அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும் இது மாதிரி நல்லது போது நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும் புதுசாக தழுகை திட்டங்கள் கொடுப்பாங்க அது மூலியமாக மக்கள் மேன்மை வருவாங்க சிம்மராசியை பார்க்குறனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடையும் பெரிய மனிதர்கள் அரசாங்கத்தார்கள் மேலதிகாரிகள் இப்படி இருக்கவங்களாம் நல்லா வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு அவங்க மூலிமா மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசி பார்க்குறனால நீதி நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும் அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும் நல்லாயிருக்கும் நியாயமான தீர்ப்பாக இருக்கும் இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில் அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கோளோட இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் நம்ம ஒரு நினச்சிருப்போம் அதே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும் அதுதான் அந்த குரு வக்கரகதியில் நடக்கும் அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோடய வீட்டும் குருவோடய வீடு தான் அந்த தனுசு வீடும் அப்போது குரு கடாசம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த குரு வக்கரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமாரில் வழிபடலாம் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம் குரு தக்ஷணாமூர்த்தியை வழிபடலாம் மகான்களுடைய தரிசனம் பெறலாம் ஜீவசம தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம் இதெல்லாமே செய்யலாம் இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும் தீமை இருக்காது குரு பக்ரகத்தில் போனால் கூட நன்மை தான் செய்வார் அவர் சுபகிரமாக இருக்கனால நன்மை தான் செய்வார் அளவான மழை அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி மண் சரிவுலாம் பெருக்கில்லையே அதெல்லாம் குறைஞ்சி அது இல்லாமல் புயல் மழை இல்லாமல் ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபீட்சமாக இருப்பாங்க தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு இருந்தாப்போல் நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு குரு பெற்றிருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும் ஏன்னா குரு தான் பொன்னவன் பொன் தங்கத்தக்கூடிய கிரகம் வந்து அந்த குரு தான் அப்போ அந்த குரு வக்ரகதி போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும் இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிடமாறு கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலங்கள் சொல்லியிருக்கேன் இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசு கொண்ட சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதர் நினைக்கிறேன் ஓம் குரு பியோனமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய சாந்த ரூபாய தீமகி தன்னோ சந்திர சேந்திர ஆத்மா ஆத்மதின மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளி காசாய வித்மிகை மசான வாசிந்த தேமிகை தன்னோ அகோர பிரசோதியார் வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது குரு குரு வக்கரகதி காலம் அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த குரு வக்கிரகத்துக்கு குருடைய பலன்கள் என்ன அதுக்குண்டான இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்டம் கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதுவும் இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு பட்டிருக்கு தனகாரங்கன்னு சொல்லப்படுறோம் தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பணப்பழக்கம் எல்லாத்தையுமே இருக்கும் தங்கம் வந்து இறக் விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும் ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும் குரு வக்கரகதி போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும் அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும் இப்போ தங்கம் விலை குறைஞ்சிச்சினாலே எல்லாருமே வாங்க ஆரமிச்சிடுவாங்க இல்லையா அப்போது அந்த காரியங்கள் நிறைய கூடும் திருமணங்கள் சீமந்த சடங்குகள் இது மாதிரி பிறந்தநாள் விழாக்கள் இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே சுப காரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக நடக்கப்போகுது அப்போது குரு வக்ரகதி போது ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன் அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்கப்போகுது போகுது பலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும் மக்கள் வந்து மட்டன் மகிழ்ச்சி கொள்வாங்க அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும் எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும் அது சொல்லுவேன் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும் பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்யப்போகுது எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போது பன்னிரெண்டு பழங்களை பார்க்கலாம் அன்பு நேர்களே இந்த பதிவில் இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலங்கள் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களும் சொல்லணும் ரிஷபராசிக்காரங்க பார்க்கும்போது ஐயோ நம்ம ராசியில் தானே குரு இருந்து ஜென்ம குருந்து கஷ்டப்பட்டு இருந்தோம் இப்போது அந்த வக்ரகதியில்லாத அவர் நல்லது செய்ய மாட்டாரா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகிறார் உங்களுக்கு சந்தோஷமாக இருங்க புரியுதுங்களா அதனால தான் சொல்கிறேன் ரிஷபராசிக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க ஏனென்றால் உங்களுக்கு அவர் குரு வக்ரம் பெறுறார் எப்பவுமே ஒரு குரு நல்ல இடத்துல இல்லாத ஒரு ராசிக்காரங்களுக்கு அவர் வக்ரம் பெறும்போது கண்டிப்பாக நற்பலன் தான் கிடைக்கும் இல்லை என்ன சந்தேகம் இருக்க போது அந்த வகையில் பார்க்கும்போது குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு நாலு ஆறு எட்டு இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு அப்போது குரு இருக்கிற இடம் வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் பின்னோக்கே நகர்னு சொல்லுங்கள்லேயே அதனால் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்போ பார்க்கும்போது குரு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு இடம் மாற்றம் கிடைக்கும் அது உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆக்கலாம் அது மூலிமா உத்தியோ உயிர் இன்க்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு மாற்றுவாங்க அதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கலாம் கண்டிப்பாக ஏற்றுக்கணும் இல்லைன்னா வீடு மாற்றலாம் நீங்கள் வண்டியை மாற்றலாம் இதெல்லாம் ஒன்று மாற்றணும் சேஞ்சு அப்படி தான் உள்ள அந்த குரு வக்கரகதி பலன் சொல்லுது அப்போ அது மாதிரி மாற்றிட்டு வாங்க சந்தோஷமாக இருங்க ஒன்று போனால் ஒன்று வரும் அப்படின்றது தான் உலக நியதி அதனால் இது போகுதுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க கண்டிப்பாக அடுத்த ஒரு பெரிய லாபம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது அது இல்லாமல் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் இப்போது வந்து சேரப்போகுது இதனால் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கும் தடையாக இருந்திருக்கும் குரு ஜென்மகுரு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருப்பார் இப்போது அந்த வெளியூர் போகிறதுக்கு வெளிநாடு பயணம் ஏற்படுத்தி போகிறதுக்கு ஏதாவது ஒரு கையில் உதவி வந்துடும் ஐயோ நம்ம அப்ளை பண்ணிட்டு போய் விசா வரலையே நினச்சினே இருந்துருப்பீங்க உங்களுக்கு விசா வந்துடுச்சே அப்படின்னு ஒரு தகவல் வந்து நிற்கும் அப்போ எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க இதெல்லாம் இதெல்லாம் நடக்கப்போகுது இப்போது இந்த குரு வக்கரகத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் இது இல்லாமல் குரு வந்து உங்களுடைய வீட்டுடைய உங்கள் ராசியிலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு அந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வீடு கட்டுற விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா வீடு மாறுறது வாடகை வீடு இருந்தால் சொந்த வீட்டுக்கு போக போகிறீங்க இல்லைனாக்கா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை சொந்த வீடுன்ற மட்டும் இல்லை வா வாடகை கொடுக்காமே லீஸ்ன்ற சொல்ல வீடு கூடியவோட அமையுது ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அந்த வீட்டில் நம்ம கணக்கில் இருந்துக்கலாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த மாதிரி கூட அமையும் அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே வாடகை இல்லாமல் இருக்கும் இல்லையா அது மாதிரி கூட உங்களுக்கு அமைய போகுது வாகனங்கள் பழசை கொடுத்துட்டு புதுசு மாற்றிப்பீங்க இடம் வாங்கி போடுவீங்க நீங்கள் உங்களால் வாங்கி போட முடியலாம் கூட குரூப்பில் உங்கள் அக்கம் வீட்டு உள்ள அசோசியேஷன் மூலயமா அக்கம் பக்கத்து வீட்டு அவங்களாம் வாங்கும்போது நீங்களும் உங்களை சேர்ந்தால் உங்களுக்கு கேட்பாங்க அப்போ மறுக்காமல் செய்கிறன்னு சொல்லிவிடுங்க எப்பயுமே ஒரு குழுவோலையை குருப்பளப்போனால் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம் ஏமாற மாட்டோம் இது மூலம் நீங்கள் புரிஞ்சுங்க அது மூலிமா வாங்கி நீங்கள் லாபம் பெறலாம் அந்த மாதிரி மனை வாங்கி போடலாம் அது என்றைக்காக இருந்தாலும் அது லாபம் தான் கொடுக்க போகுது மண்ணில் போட்டாக்கா பொண்ணில் போகிறதோடு மண்ணில் போட்டுன்னு அந்த மாதிரி மண்ணில் போட்டால் அவ்வளோ விசேஷம் அது என்றைக்காக இருந்தாலும் வறட்சி அடையும் உங்களுக்கு லாபம் தான் கொடுக்க போகுது அதுவும் இல்லாமல் படிப்புல கல்விகள் அது இல்லாமல் நட்பு உறவு எல்லாமே விரும்பி வரும் இப்போல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பேர் விலகி போயிருப்பாங்க நட்பாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி அவங்களாம் இப்போ கொஞ்சம் வந்து திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணுவார் என் தான் தப்பு நான் வந்து வந்து நேரில் பார்க்குறேன் அப்படின்னு அதே மாதிரி சொந்தக்காரங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க இதெல்லாமே அவங்க புரிஞ்சுப்பாங்க அதுக்காக தான் குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இது பழமொழி பழமொழிலாம் உண்மை தான் அது எதுவுமே பொய்க்காது சொல்லிட்டு போனது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான் நம்ம தான் மறந்துட்டோம் அதை அதனால் இப்போது உள்ள நேரங்கள் உங்களுக்கு நட்பு பழகுனவங்களும் சொந்தக்காரங்களும் திருப்பி வந்து சேருவாங்க பிரிஞ்சு போனவங்க அதனால கண்டிப்பாக லாபம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது அது இல்லாமல் உங்களுடைய ஆரம்பத்தையும் குரு அந்த வக்கரகையிலேருந்து பார்க்கும் பொழுது கடன் பிரச்சனையில் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு கடனை வாங்கி ஒன்று கடன் அடைச்சிருவீங்க பெரிய கடன் அடிச்சிருவீங்க சின்ன கடனாக தான் இருக்கும் அப்போ ரொம்ப கொஞ்சம் பரவாயில்லவா அப்பா அப்படின்னு பெருமிச்சு விடுவீங்க அதெல்லாம் நல்ல விஷயந்தானே கடன் நிறைய இருக்கிறது கொஞ்சமாக இருக்கிறது நல்ல விஷயம் தானே அப்போது அது மாதிரி நடக்கும் இல்லாமல் கோர்ட்டில் இருக்கட்டும் வழக்கு இருந்தால் பிரச்சனை இருந்தால் இல்லை அக்கம் பக்கத்து வீட்டு போய்ட்டில் பிரச்சனை இருந்தால் அதெல்லாமே இப்போ விலகிக்கூடும் கோர்ட்டில் இருக்கிற வழக்கு வந்து வக்கீல் வந்து உங்களுக்கு மாற்றம் கொடுத்து அவர் வேறு வக்கீலை மாற்றுவார் இல்லை நீங்கள் வேறு வக்கீல் மாற்றுவீங்க இல்லைனா ஜட்ஜ்மெண்ட்டு கூட இப்போ ஜட்ஜே மாறிடுறாங்க சமீப காலமாக வேறு ஜட்ஜு வந்து பார்த்து இந்த கேஸில் ஏன் இப்படி இந்த கேஸ் வந்து தூரம் இருக்குது இது ஒன்று முடியுங்கன்னு சொல்லி அவர் முடிப்பார் இது மாதிரிலாம் நடக்கும் எதிர்பாராமல் நடக்கும் இந்த விஷயங்கள் எப்பயுமே அந்த மாதிரி ஒரு சாணபலன் அந்த குரு பார்க்கும்போது அது கூட பலன் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது இதுதான் உண்மையான விஷயம் அதனால் அந்த வகையில் உங்களுக்கு அந்த கிடைக்க போகுது அந்த பங்குதாரர்கள் சொத்து பங்கு ஊரக சொத்து பிரச்சனை இடம் பிரச்சனை வீட்டு பிரச்சனை இதெல்லாமே தீந்துடும் கண்டிப்பாக இதெல்லாம் தீரும் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம்தான் கூட அது நல்ல மாற்று மருத்துவத்தால் நல்லா நடக்கும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்ணுன்னு திடீர்னு சித்தாக்கு போயிட்டாங்க சித்தா பண்ணுறவங்க இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றாங்க இது மாதிரி மாறி மாறி தான் இப்போ அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஏனென்றால் ஒருத்தருக்கிற உடம்பு ஒருத்தருக்கு இருக்காது இது உண்மையான விஷயம் அதனால் உங்களுக்கு எந்த மருந்து உடம்புக்கு ஏற்றுக்குதோ அந்த அந்த மருத்துவத்துக்கு போங்க அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது இது மாதிரிலாம் நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்கறனால ஆயில் நல்லா தீர்த்தமாக இருக்கும் கண்டங்கள் எதுவும் நல்லா விலகி போயிடும் எதிர்பாராத சந்திப்புகள் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்க போகுது திடீர்னு ஒருத்தரை பார்ப்பீங்க மீட் பண்ணுவீங்க அவர் மூலிமா நல்லது நடக்கும் அது ஒரு பிரயாணத்தின் மூலயமா நடக்கும் இப்படி தான் சொல்லுவாங்க ஒரு பஸ்ஸில் போனப்பா ஒருத்தரை பார்த்தேன் பேசினேன் அவர் திடீர்னு ஹெல்ப் பண்ணார் ட்ரெயினில் போயிட்டே இருந்தேன் ஒருத்தரோட பழக்கமாச்சு அவர் வந்து என்னுடைய கான்டாக்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் மூலிமா நல்லது தான் நடக்குது எனக்கு இப்போது எனக்கு இது மாதிரி எதிர்பாராமல் நடந்தது தான் ஏதோ ஒரு கடல் சக்தி தான் எனக்கு கிடச்சிருக்கு அந்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லுவீங்க நடக்க நடக்கப்போகுது இதெல்லாமே நடக்கிறதுனால உங்களுக்கு ரிசர்வ் கண்டிப்பாக எல்லா வகையிலும் மாதிரி தான் இருக்க போகுது இந்த குரு பயிற்சி குரு வக்ரகதி பலன்கள் அதனால் நீங்கள் அதை கவனமாக இருந்து பார்த்து பண்ணணும் இது இல்லாமல் நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது உங்கள் ரிஷபராசிக்கு வந்து குருவுடைய அம்சமாக இருக்கிற அந்த குரு தட்சிணமூர்த்தி வழிபட்டு வரலாம் அவர் வந்து சிவனுடைய அவதாரம் தான் சொல்லப்படுது அவரை வேலைக்கிழமையில் காலையில் அவரை வழிபட்டு வரலாம் மாலையில் வந்து குருவை நவகிரகத்தில் குரு வழிபட்டு வரலாம் மூக்கடல் மாலை முல்லை சாமந்தி இதெல்லாம் வந்து சாத்தி வழிபட்டு வரலாம் குரு முரு குருக்கு வந்தது இது இல்லாமல் முருகர் வழி வழிபாடுன்னு உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு ஏனென்றால் அந்த மு முருகர் வந்து செவ்வாய்க்கு மட்டும் இல்லை குருவுக்குமே அதி தேவதையாக சொல்லப்படுறாரு குரு செவ்வாய்க்கும் குருவுக்குமே முருகர் தான் அதி தேவதாக சொல்லப்படுறாரு அதனால் அந்த முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் நீங்கள் ரிஷபரிசாக இருப்பதனால் அந்த முருகரோட சேர்ந்த வள்ளி தெய்வானை வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஏனென்றால் அந்த வள்ளி வந்து சுக்கரனுடைய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு உங்கள் ராசிக்கு சுக்கரன் தான் அதி தேவதை அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து வள்ளி தெய்வனுடைய இருக்க முருகர் தான் வழிபட்டு வரணும் அது மாதிரி வழிபட்டு நீங்கள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படும் அது இல்லாமல் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு வரலாம் இது மாதிரி ச அம்மனுடைய சமீதமாக ஜோடியாக இருக்கிற முருகரையும் ஜோடியாக இருக்கிற ஒரு பெருமாளி வழிபட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் நடக்கும் போது இது இல்லாமல் தானதர்மொழி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இறைவோடு சொன்ன மாதிரி தானதர்மொழி பெண்கள் வகையில் முன்னேற்றமான உங்கள் லாபம் கிடைக்கும் அந்த பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள் ஏழ்மையான பெண்கள் விதவைகள் அது இல்லாமல் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் இவங்களாம் இருப்பாங்க நிறைய பேர் கைவினை கைவிட்டு அடுத்த வாழ்க்கை வேணான்வாங்க நான் இப்படி எழுந்துட்டு போயிடான்வாங்க அப்போ அந்த மாதிரிலாம் உங்கள் கண்ணில் பார்த்தாலோ காதலை கேட்டாலோ அவங்களுக்கு போய் உதவி பண்ணிட்டு வாங்க அதெல்லாம் வந்து ஏங்கின்னு இருப்பாங்க அவங்க யாரும் நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அப்போ நீங்கள் செய்யும் போது அந்த உதவி உங்களுக்கு பெரும் பேருதவியாக இருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு பேருதவியாக இருக்கும் உங்களுக்கு பெரும் புண்ணியமாக இருக்கும் இதனால் நல்லது நடக்கும் திருநங்கைகளில் உதவி பண்ணிவிட்டு வாங்க மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் தானதர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அமோகமான தான் கண்டிப்பாக வரும் கெடு பலன் குறைஞ்சிரும் இந்த குரு வக்கரகதி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் போகுது அதை நீங்கள் பயன்படுத்தி எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்